வணக்கங்கள். கந்தர்வக்கோட்டை சின்ன அரிசிக்கார தெருவை சேர்ந்தவர் தான் தங்கராஜ். இவருடைய மனைவிதான் ஷர்மிளா பானு. இவர்கள் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இந்த தம்பதிகளுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. இந்த நிலையில்தான் தங்கராஜுடைய நண்பரான பிரேம்குமார் அடிக்கடி அவருடைய வீட்டுக்கு வந்து போயிருக்கிறார். அப்படி வந்து போன பிரேம்குமாருக்கு தங்கராஜின் மனைவியான ஷர்மிளா மீது ஆசை ஏற்பட்டிருக்கிறது. அவருடன் இன்ஸ்டாகிராம் மூலமாகவும் பழகி வந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் ஷர்மிளா பானுக்கு பிரேம்குமார் காதல் வலை வீச, அந்த காதல் வலையில் ஷர்மிளா பானு விழுந்துவிட, தங்கராஜ் வீட்டில் இல்லாத போது ஷர்மிளா பானுவும் பிரேம்குமாரும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் எப்படியோ இந்த தகாத உறவு தன்னுடைய கணவனான தங்கராஜுக்கு தெரிந்துவிடும். அதற்கு முன்னாடியே நாம் இருவரும் வேறு எங்காவது சென்று வாழலாம் என இருவரும் முடிவு செய்திருக்கிறார்கள். அதன்படி கடந்த ஆண்டு 10வது மாதம் 20ஆம் தேதி ஷர்மிளா பானு தன்னுடைய தாயார் வீட்டுக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றிருக்கிறார். ஆனால் சென்ற மனைவியோ மீண்டும் வீட்டுக்கு வரவில்லை. இதனால் தன்னுடைய மனைவியை காணவில்லை என தங்கராஜ் காவல் நிலையம் சென்று புகார் அளித்திருக்கிறார். போலீசார் நடத்திய விசாரணையில்தான் ஷர்மிளா பானும் அவருடைய நண்பரான பிரேம்குமாரும் நீண்ட நாட்களாக தகாத உறவில் இருந்ததே தங்கராஜுக்கு தெரிய வந்தது. அதன் பிறகு ஷர்மிளா பானுவையும் பிரேம்குமாரையும் போலீசார் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அப்போது தான் தங்கராஜுடன் வாழ விரும்பவில்லை எனவும் அவருடைய நண்பரான பிரேம்குமார் தான் வாழ விரும்புவதாகவும் கூறியிருக்கிறார். அப்போது தங்கராஜ், நீ என் நண்பருடன் வாழ்ந்து கொள், ஆனால் என்னுடைய குழந்தையை நான் தர மாட்டேன், நான் மட்டும்தான் என்னுடைய குழந்தையை வளர்ப்பேன் என்று கேட்டிருக்கிறார். அப்போது ஷர்மிளா பானு அதற்கு ஒப்புக்கொண்டு போலீஸ் நிலையத்திலேயே தனக்கும் தன்னுடைய குழந்தைக்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை என கைப்பட ஒரு லெட்டரை எழுதி காவல் நிலையத்தில் கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு ஒரு வருடமாக ஷர்மிளா பானு தன்னுடைய கள்ளக்காதலான பிரேம்குமாருடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில்தான் திடீரென ஓராண்டுக்கு பிறகு ஷர்மிளா பானு மீண்டும் தங்கராஜிடம் வந்து தன்னுடைய குழந்தையை தருமாறு கேட்டிருக்கிறார். ஆனால் அப்போதோ தங்கராஜோ, நான் இந்த குழந்தையை உன்னிடம் தரமாட்டேன், குழந்தை என்னுடன் பாசமாக இருக்கிறது, நானே இந்த குழந்தையை வளர்த்துக் கொள்கிறேன், நீ போ என விரட்டி அடித்திருக்கிறார். ஆனால் ஷர்மிளா பானு தனக்கு குழந்தை வேணும் என சண்டையிட்டிருக்கிறார். ஆனால் தங்கராஜோ கொடுக்கவே முடியாது என உறுதியாக கூறிவிட்டார். இதனால் ஷர்மிளா பானு தன்னுடைய குழந்தையை எப்படியாவது அடைய வேண்டும் என்று ஒரு விசேஷ நிகழ்ச்சிக்காக தங்கராஜ் தன்னுடைய குழந்தையை அழைத்து சென்றபோது அந்த குழந்தையை விளையாட விட்டிருக்கிறார். இதனை மறைந்திருந்து பார்த்த ஷர்மிளா பானு விளையாடி கொண்டிருந்த குழந்தையை கடத்தி சென்று விட்டார். இதனை அறிந்த தங்கராஜ் மீண்டும் காவல் நிலையம் சென்று புகார் அளித்தும் இருக்கிறார். ஏற்கனவே தன்னுடன் தன்னுடைய குழந்தையும் ஷர்மிளா பானும் இருந்தபோது அவருடைய காதலுக்கு இடையூறாக இருந்ததால் தன்னுடைய குழந்தைக்கு அவர் சூடு வைத்ததாகவும், தற்போது ஏதோ ஒரு பாசத்தின் காரணமாக ஷர்மிளா பானு தன்னுடைய குழந்தையை கடத்தி சென்றாலும் இன்னும் சில நாட்களிலேயே இந்த கள்ளக்காதல் ஜோடிக்கு என்னுடைய குழந்தை இடையூறாக இருப்பது போல் அவர்களுக்கு தோணும். அதனால் கண்டிப்பாக இருவரும் சேர்ந்து என்னுடைய குழந்தையை நிச்சயமாக கொன்று விடுவார்கள். அதனால் தயவு செய்து என்னுடைய குழந்தையை மீட்டு மீண்டும் என்னுடைய கொடுத்து விடுங்கள். நான் என்னுடைய குழந்தையும் நானும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் வேறு ஒரு திருமணம் செய்ய விரும்பவில்லை. என் குழந்தைக்காகவே நான் வாழ விரும்புகிறேன் என கூறியிருக்கிறார். தற்போது இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.